திருப்பாவைப் பாடல்களும் விளக்கமும் பாடல் இருபத்தி நான்கு அன்றி இவ்வுலகம் ராகம் சிந்து பைரவி அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றுச் சென்றங்கு தென்னிலங்கே செற்றாய் திறல் போற்றிக் கொன்றடச்சகணம் உதைத்தாய் புகழ் போற்றிகென்று குணிலாய் இருந்தாய் கழல் போற்றி கொன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றியென்றென்றின் சேவகமே ஏற்றிப் பறை கொள்வானின்றி யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய் பொருள் மகாபலி இந்த உலகத்தை கைப்பற்றிய காலத்தில் அதை மூன்றடிகளால் அளந்து உன்னுடையது என்று உணர்த்தியவனே உன் திருவடிகளுக்கு வணக்கம் ராமாவதாரம் எடுத்தபோது சீதையை மீட்க தெற்கிலுள்ள இலங்கைக்கு சென்று இராவணனை வெற்றி கொண்டவனே உன் வீரத்துக்கு நமஸ்காரம் சக்கர வடிவில் வந்த சகணன் எனர அசுரனை ஒரே உதையில் வீழ்த்தியவனே உன் புகழுக்கு வந்தனம் ஹூகன்று வடிவில் வந்த வட்சாசுரனை தடியாகக் கருதி அவனே விளாமர வடிவில் வந்த கபித்தாசுரன் மீது எரிந்து அழித்தவனே உன் கால்களில் அணிந்த வீரக்கடலுக்கு மங்களம் உண்டாகட்டும் கோவத்தனகிரியே கொடையாக்கி ஆயர்குலத்தவரை இந்திரன் அனுப்பிய மழையில் இருந்து காத்தவனே உன் இரக்க குணத்துக்கு தலை வணங்குகிறோம் பகைவர்கள் எவ்வளவு பலவான்களாயினும் அவர்களை உன் கையில் உள்ள வேளால் அழித்தவனே அந்த வேலாயுதத்துக்கு நமஸ்காரம் உன் வீரச் செயல்களைப் பாடி உன்னர்களைப் பெறுவதற்கு இப்போது நாங்கள் வந்துள்ளோம் எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுகிறோம் விளக்கம் இந்த பாசுரம் மிக முக்கியமானது இதை தினமும் நாம் பாராயணம் செய்யலாம் இதை போற்றி பாசுரம் என்பர் இந்தப் பாசுரத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து கண்ணன் பாலகனாக இருந்தபோது நிகழ்த்திய வீரச் செயல்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் இதன் மூலம் அவர்கள் தைரியத்தை வரத்துக் கொள்வார்கள்